Eid Mubarak. Good morning, Eid Mubarak எல்லாருக்கும். ஸோ என் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கு Eid Mubarak. இன்றைக்கி நானும் வந்து ஜெர்மனில் ஈத் செலிப்ரேட் பண்ணுறேன். அண்ட் இதான் என்னோட ஈத் அவுட்ஃபிட். இன்றைக்கி நான் இந்த அவுட்ஃபிட் லைட்டாக காட்டுறேன். அண்ட் நான் வந்து இப்போது ப்ரே பண்ண போகிறேன். ஸோ Eid Prayer வந்து நடக்குது ஸ்டுட்கார்ட் சிட்டியில். பாப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி என்ன டே எப்படி போகுன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஸோ நான் ரெடி. ஸோ இதான் என்னோட ஈத் அவுட்ஃபிட். நான் வந்து பெருசாக ட்ரெஸ் வாங்கலை. அண்ட் ஒரே ஒரு நல்ல பிராண்டட் ஷூ ஒன்று வாங்கினேன் நான். And this is my shirt. வேறு ஜீன்ஸ் வந்து நான் வந்து ஆல்ரெடி அந்த பழைய ஜீன்ஸ் தான் போட்டிருக்கிறேன் இன்னும். ஸோ நாங்கள் போக போகிறோம். அண்ட் நான் ஒரு கார், ரெண்டல் கார் இருக்கு வெளியில், அதை எடுத்துகிட்டு தான் போக போகிறேன். So let's go. யா, இதான் எங்களோட கார் ஷேரிங் கார். ஸோ நான் இப்போ ஜும்மான்னு சொல்கிறேன். நான் இப்போ ப்ரேயருக்காக போயிட்டுருக்கிறேன் ஸ்டுட்கார்ட் பட்கான் ஷர்ட்டுக்கு. அங்கே தான் வந்து பள்ளி இருக்கு எங்கள் அம்மா வீட்டு பக்கம். ஸோ போய் பார்ப்போம். ப்ரேயர் வந்து எனக்கு வீடியோ பண்ணலாமாண்டு, ஏன்னா நல்லா க்ரௌடாக இருக்க போகுது. அதனால் சில நேரம் வீடியோஸ் பண்ண கிடைக்காது. பட் யா, அண்ட் then நாங்கள் சந்திக்கலாம் எங்களோட வ்ளாகில். Eid Mubarak.
நீங்க
மம்மி அங்கே உள்ளுக்கு. Eid Mubarak. பாத் Eid Mubarak. Eid Prayer முடிஞ்சது. அண்ட் பின்னால் வந்து இவ்வளோ கூட்டம். நாங்கள் செகண்ட் ரவுண்டாக தொழுது இருக்கிறோம். என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தொழுதுட்டு போயிட்டாங்க ஆல்ரெடி. அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்தது. நாங்கள் ப்ரே பண்ணுறது இல்லாமல் போச்சு. பட் யா, இதான் ஸ்டுட்கார்ட்டில் இருக்கக்கூடிய மஸ்ஜித். அம்மா பெருநாள் அவுட்ஃபிட்டை காட்டு. வா, இதான் பார்த்துட்டு பெருநாள் outfit. Really nice, looks cool. நம்ம என்ன பெருநாள் அவுட்ஃபிட் காட்டல. Show him own outfit. Outfit, yes, outfit check. So இதான் இந்த அவுட்ஃபிட். நல்ல ஒரு ஷூ கிடச்சி எனக்கு இதில் லீவாஸில். That's the best part of my life today. So Eid Mubarak எல்லாருக்கும். யா, எனக்கு இப்போ குளிருது, நான் ஜக்கெட் சரி போட போகிறேன். மாஷா அல்லா கைஸ்,
வாரம் நாள் இருக்கிறதுனா போகணும்டா.
போவோம். ஸோ இவ்வளோ முஸ்லீம்ஸ் இங்கே இருப்பாங்கன்னு நம்பவே இல்லை. ஏன்னா நாங்கள் விடிய பள்ளிக்கு போகும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் இருக்கும். ஃபஸ்ட் டைம் தொழுது முடிச்சுட்டு ரெண்டாவது தரம் வந்து தொழும் போது தான் நாங்கள் உள்ளே போனோம். நாங்கள் போயிட்டு வெளியே வரும்போதும் இன்னும் ஒரு குரூப் நிற்கிது வெளியே ப்ரே பண்ணுறதுக்காக. ஸோ யா, மம்மி வர மம்மியும் கூட்டிகிட்டு அப்படியே நாங்கள் போயிடலாம். அண்ட் யா, இதான் எங்களோட சிட்டி பட் கன்ஸ்டாட்.
இன்றைக்கி சண்டேன்றபடியே இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ப்ளஸ் சண்டேயில் பெருநாள் வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப வாசியாக போச்சு, லக்காக போச்சு. ஏன்னா நாளைக்கு வேலைக்கு போகலாம். ஸோ லீவ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அலைக்கும், Eid Mubarak.
அந்த வாரம் மம்மி Eid Mubarak கொண்டாடிட்டு welcome back. ஒரு மாதிரியே சாதிச்சாச்சு இன்னைக்கு தொழுது.
இந்த அப்ப என்னடா இது, என்ன ஆண்டவனே,
எவ்வளோ க்ரௌடு.
மனுஷன் போகவும் மேல வரவும் மேல சுச்சுவேஷன். போக ஒரு அவர் உள்ளுக்கு, வாரத்துக்கு ஒரு அவர் உள்ளுக்கு, தொழுகிறது 15 நிமிஷம் தான்.
Yeah, really exciting. இன்னைக்கு பெருநாள் ஒரு மாதிரியா நல்லா போச்சு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகலாம். இன்னைக்கு மம்மி ஏதாவது நல்லா சமைக்க போகிறா. Let's go. So mummy வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நேரம் 10 மணி. யா, 10 மணி. மம்மி இப்போ தான் வந்து சாப்பாடு சமைக்க ரெடியாரா. என்னென்ன சின்னவன் இப்போ கார்ட்டூன் பார்த்துட்டு வீட்டை அப்படியே குப்பையாக்கி வச்சிருக்கிறான். ஸோ நாங்கள் இப்போ என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஒருவேளை நான் வீட்டை போயிட்டு இங்கே வரவா இல்லாட்டி இங்கே இருப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். Because என் தம்பியும் வந்து வர போகிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அண்ட் யா, இன்றைய நாள் வந்து எப்படி போக போகுது அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. Because இன்னைக்கு சண்டே, நாளைக்கு நான் வேலைக்கு போகணும். பட் இன்றைக்கு முக்கிய முழு முழு இந்த நாளோட பிரயோசனத்தை நான் இன்றைக்கு இதில் எடுத்துட போகிறேன். ஸோ அதனால் I'm still waiting. பார்ப்போம், ஏதாச்சும் போரிங்காக இருக்காமல் ஏதாச்சும் செய்யலாம். ஸோ ஓகே, இப்போ நேரம் 2:30 மணி ஆகுது. அண்ட் சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா மம்மி. நானும் வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து யா சாப்பாடு ரெடியாகிறேன்.
கையோட குடிக்கணும்.
அண்ட் மம்மி வந்து சாப்பாடு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டா. ஸோ அவக்கும் வந்து ஆல்ரெடி அவட டிக்டாக் அக்கௌண்ட்டுக்காக வீடியோ பண்ணிட்டு இருக்கிறா. வாவ், இது என்னது?
பிரியாணி ரெடியாக இல்லை, இப்போ ரெடியாக போகுது. வேலை நடந்து கொண்டிருக்குது.
ஓகே, ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
இந்தியாவில் நான் இந்த கஜு பிளாம்ஸ் பொரிச்சிட்டு இருக்கிறேன்.
ஸோ ரைஸ், இது என்ன ரைஸா இது?
அது சும்மா இப்போதான் செஞ்சு வச்சு ஊற வச்சிருக்கிறேன். இன்னும் போடல. இது கஜு பிளான்ஸ் பொரிக்கிறேன் நான்.
வா, இது என்னது?
கஜு பிளான்ஸ் சோத்துக்கு போடுறதுக்கு.
கஜி ஊத்துறோம். இது என்ன?
இது வெங்காயம் பொரிச்சு வச்சிருக்கிறேன்.
வாவ்,
ரெசிபி கம்ப்ளீட்டான உனக்கு
யா, கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு பிளேட்டில் கொட்டுற நேரத்தில் உங்களுக்கு வந்து வீடியோ பண்ண ரெடி ஆகிறேன், நான் ஸ்டார்ட் ஆகிறேன். ஸோ இது வந்து எங்களுக்கு இன்னைக்கு ஈத் சாப்பாடு, பெருநாள் சாப்பாடு. பேசிக்காக வந்து நாங்கள் ஊரில் இருந்தால் ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து தான் இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஃபேமிலிஸ் வந்து இருக்கிறது கம்மின்றபடியாக நாங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இதை வந்து சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இந்த நாளை வந்து இன்றையோட கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
இதை இப்போ கட் பண்ணுவோம். எனக்கு சோறு அரிசி கொட்டுறது தான் இருக்கும். ரைஸ்.
ஸோ யா, சாப்பாடு ஒரு மாதிரியே முடிஞ்சு நாங்கள் இன்றைக்கி சஹன் ஸ்டைல் சாப்பாடு தான் சாப்பிட்டோம். அதாவது ப்ரொஃபட் முகமது ரெக்கமெண்ட் பண்ண ஒரு மெத்தட் தான் வந்தது. அதாவது நாங்கள் வளைச்சி உட்காந்து ஒரு பெரிய பிளேட்டில், லைக் சஹான்னு சொல்லுவோம் நாங்கள் அது ஸ்ரீலங்காவில். பட் நார்மல் அதை வந்து பெரிய பிளேட்டில் போட்டு நாங்கள் வளைச்சி உட்காந்து சுற்றுக்கு எல்லோரும் சாப்பிடுவோம் நாங்கள். ஸோ அது வந்து அந்த ஃபேமிலி கேதரிங் டைமில் வந்து நாங்கள் அப்படி தான் நார்மலாக சாப்பிடுவோம். அண்ட் அதை நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணோம். யா, இப்போ மம்மி வந்து டீ ஊற்ற போகிறா, பிளாக் டீ. ஸோ அதையும் குடிச்சு நான் இங்கேருந்து வீட்டுக்கு வெளியாக போகிறேன். Yeah, today was a great day.